K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நாலு விற்பனை பதிவுங்க. ஒரு எட்டு லிட்டர் கறவை திறன் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் தார்பார்க்கர் மாடுங்க. நல்லா ஹை குவாலிட்டியான மாடு. அதேமாதிரி அதோட கன்று வந்திருக்குதுங்க. தார்பார் காங்கிரஸ் கன்று, கிடாரி கன்றுங்க. பியூர் ஒயிட்டில் வரக்கூடிய கன்று, லம்பாடி கன்று, காளை கன்றுங்க. ஒரு காங்கேயம் சினை மாடு வந்திருக்குதுங்க. விற்பனை பதிவில் முழுமையாக பாருங்கள். என்ன விவரம் சொல்லிக்கிறோம், என்ன விளக்கங்கள் சொல்லிக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் விற்பனை பதிவில் பார்த்துருக்கக்கூடிய கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காங்கிரஸ் கன்றுங்க. நல்லா டாப் குவாலிட்டியான ப்ரீடு குவாலிட்டி இருக்கக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. இன்னும் பல் போடல கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவெட்டு மாட்டில் நல்ல மாடாக வந்து சேரக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. இதோட தாய் மாடு வந்து இதே பதிவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கன்று போடுற தருவாயில் வ நிறைய சனியில் வந்திருக்கக்கூடிய மாடுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டி, நல்ல அதிக பால் கறவை திறனோட வர வரக்கூடிய கன்று, நல்ல முகத்துலேங்க அந்த ஒரிஜினல் ப்ரீடுக்கு உண்டான எல்லா குவாலிட்டியும் இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. காங்கை மாடுகளுக்கு சுழி சுத்தம் எந்த அளவுக்கு நம்ம பார்த்து கொண்டு வந்து விற்பனை பதிவு போடுறோமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வட இந்திய மாடுகளும் நம்ம வாங்கினோம்னா சுழி சுத்தம் தெளிவாக இருந்தால் மட்டும் வாங்குறோங்க, இல்லைன்னா நம்ம அதை வாங்குறதில்ல. கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு பதினாறு மாதம் பதினேழு மாதம் இருக்கும். நல்ல சாதுவான குணமுங்க, நல்லா பழகுது, குழந்தையாட்டு இருக்கக்கூடிய கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கன்று சொல்ல வேண்டியது ரொம்ப நாய்க்குட்டியாட்டு ரொம்ப அன்பாக பழகக்கூடிய கன்று. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், மடிகாம்பு சுத்தம் எல்லா சுத்தம் தெளிவாக இருக்குங்க. தாய் மாடு வந்து இதே விற்பனை பதிவில் வந்திருக்குது. அடுத்த விற்பனை பதிவில் தாய் மாட்டையும் பார்க்கலாமுங்க. கன்று வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க காங்கிரேஜில் ப்ரீடு குவாலிட்டியில் வேணும்னா கண்ணை தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நம்மளுக்கு விற்பனைக்கு வர்றதில்லை. ஆனால் கேட்குறவங்க நிறைய கேட்குறாங்க. இது வந்து நம்ம தெரிஞ்ச இடத்துல ஒரு நண்பரோட பண்ணையிலேருந்து கொண்டு வரப்பட்ட மாடுங்க. ஒரு பத்து உருப்படிகள் வச்சுருந்தாங்க, கொண்டு ஒன்று ஒன்றா குறைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. நமக்கு தகவல் வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்சதை மட்டும் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. இது அடுத்த வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணோட தாய் மாடுங்க. இது வந்து நல்லா ஹைட் வெயிட்டான மாடு, நல்லா குவாலிட்டி, மடிகாம்பு சுத்தம். போன இதிலே வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து ஒரு ஒம்பது டு பத்து லிட்டர் கறந்துன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம வந்து இந்த இதில் ஒரு நாலு நாள் எட்டு லிட்டர் கறவைக்கு நம்ம கேரண்டி கொடுக்குறோம். மாடு நல்லா பிரீடு குவாலிட்டி இருக்கும், நல்லா ஹெவி சைஸுங்க, மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். கன்று போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது இருபத்தஞ்சி நாள் ஆகும், அதிகபட்சம் ஒரு முப்பது நாள் ஆகுமுங்க. மாடு பல் கடை சேர்ந்துருக்குதுங்க. வயிற்றுக்குள்ளே இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்து கன்று. மாடு நல்ல பெருவெட்டுங்க. அதே மாதிரி குணவனத்தில் ரொம்ப சாதுவான குணம், கறவைக்கு காலணைக்க வேண்டியதில்லை. பொதுவாக அந்த வட இந்திய மாட்டில் இந்த காங்கிரஸ் தார்ப்பாக இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மாடு பார்க்குறதுக்கு பெருசாக இருக்கும். ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைக்கு செட் ஆகாது. ஆனால் இந்த மாடெல்லாம் வந்து இருந்த இடத்துலையும் நல்லா பராமரித்து வச்சுருக்கிறாங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொடலாம், நீவிக்கலாம். அதே மாதிரி கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. எப்போவும் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் சினை ஊசி மூலமாக தான் சினை பண்ணியிருக்கிறாங்க.
இன்னொரு இருபது நாளில் வந்து கன்று போட்டுக்கும். கறவை கால் அணைக்க வேண்டியதில் ஒரு எட்டு லிட்டர் கறவை நம்ம சொல்கிறோம். ஆனால் இருந்தாலும் அவங்க தெளிவாக சொல்லி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பராமரிக்கும் பட்சத்தில் மாடு சாப்பிடக்கூடிய தீன் கடைசி வாய் கடைசி எல்லாமே பார்க்கும்போது மாடு ஒரு பத்து லிட்டர் கறவை ஒரு நா ஒரு நாளைக்கு வந்து கறக்கும் அப்படிங்கிறது தோராயமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம். மாடு பெருவெட்டு நல்ல வட்டக்கொம்பு அமைப்புங்க. மாடு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொம்பு ரெண்டு வந்து நல்லா பயிர் கொம்பாக இருக்கும். திமிழமைப்பு நல்ல திமிழமைப்புங்க. நிமிர்ந்து நின்றுன்னா நம்முடைய யானை சைஸில் இருக்கக்கூடிய மாடு, எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மடி வரும்போது வந்து பார்த்தோம்னா இந்த மாடு இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மா காவீட்டில் இருக்குங்காட்டி உங்களுக்கு ஓரளவுக்கு மடி விரிஞ்சு வரும்போது மாடு பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா பவர்ஃபுல்லாக தெரியுங்க. மூணாவது மாடு காங்கிரீட் மாடு, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. காங்கிரீட் செனை ஊசி போட்டிருக்கிறாங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு இருபத்தஞ்சி நாள் டு முப்பது நாளுக்குள்ளே கண்டிப்பாக கன்று போட்டுரும். ஈத்து மாடுகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா படப்படன்னு மடி வச்சு நம்ம ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது நாளுங்கிறோம். பதினஞ்சு நாள்லேயே கன்று போட்டாலும் போட்டுறது தானுங்க. ஏன்னா ஈத்து மாடுகள் வந்து படப்படன்னு மடி வைக்கும். ஒரு வாரத்துக்குள்ளே நல்லா மடி வச்சு கன்று போடக்கூடிய மாடுகளும் நிறையா இருக்குது. மாடு நம்பி வாங்கக்கூடிய மாடுங்க. மாடு பெருவெட்டு ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு நூறு சதவீதம் கேரண்டி. கால் அணைக்காமல் பால் கறக்கிறதுக்கும் நூறு சதவீதம் கேரண்டிங்க. ஒரு நாலு நாள் எட்டு லிட்டர் கறவை தோராயமாக எதிர்பார்க்கலாமுங்க. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கறவை திறன் அதிகமாக தான் வரும். வேணுங்கிறவங்க இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறது அதிக அளவில் நம்மளும் விற்பனை கொண்டு வர முடியறதில்லை. எங்கேயாவது ஒன்று ரெண்டு கிடைக்குதுங்க. தெரிஞ்ச இடத்துல சொல்லி வச்சு வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம பழக்க வழக்கத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி மாடுகள் கிடைக்குது. அது கேரண்டி வாரண்டியோட நம்பிக்கையான இடத்துல வாங்குறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம் தானுங்க. தெரிஞ்ச இடம், மாடு இருந்த இடம் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்பி யாருக்கு வேணாலும் கொடுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. மூணாம் ஈத்து ஒம்பது மாதம், அதாவது இன்னும் இருபத்தஞ்சி நாளில் கன்று போடக்கூடிய மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. மாடு நல்ல ஹெவி சைஸு. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். மற்றபடி குணவனத்தில் பச்சை குழந்தையாட்டு இருக்கக்கூடிய மாடுங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மூணாம் ஈத்து கிடாரிங்க. ஒம்பது மாதம் சினை. இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து கன்று போட்டுக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியதில்லை. பால் கறவைக்கு யார் வேணாலும் க கறந்துக்கலாமுங்க. கன்று போட்ட பிறகு கால் அணைக்காமல் நாலு காம்பலுக்கு பால் கறக்கிறதுக்கும் பால் நல்லா சுத்தமாக வர்றதுக்கு ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு லிட்டர் பால் கறந்து கறக்கு கேரண்டி கொடுக்குறோம். கன்று காங்கேயம் கன்று போடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மற்றபடி மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கழிப்பு சுழிகள் குறைப்பழுதுகள் அப்படிங்கிறது கிடையாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு ஒரு லோ பட்ஜெட்டில் காங்கேயம் மாடு ஒரு ஒன்றரை லிட்டர் பால் ஒரு வேலைக்கு வேணும், தேவை இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மாடு நல்லா சாதுவாக இருக்கும். ரொம்ப பெரிய மாடு இல்லைங்க, ஒரு அளவு சைஸான மாடு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். எங்கே எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் நல்லா வாய் கடிச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா அடர் தீவனம், தவிடு, வைக்கோலுங்க. மற்றபடி நீங்கள் மேய்ச்சலிருந்து கொண்டு போய் கட்டினீங்கனாலும் குமிஞ்சதெல்லாம் நிமிராமல் மேயக்கூடிய அளவுக்கு ஒரு மாடு வேணும்னா, லோ பட்ஜெட்டில் வேணும்னா இந்த மாட்டை செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மூணாம் ஈத்துங்க. ஒம்பது மாதம் சனை ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கும். கன்று போட்டால் கறவை கால் அணைக்காமையே கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாமுங்க. கண்ணு காங்கேயம் கன்று போடும். நாலு காம்பளையும் தெளிவாக பால் வருங்க.
மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. பதிவில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டு சரி பார்த்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்தி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணுறவங்க பண்ணிக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வர முடியாதவங்க நீங்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் தாராளமாக அனுப்பிச்சு கொடுத்துட்றோம். நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல பத்தாவது கிலோமீட்டரில் இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்தே வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லம்பாடி கன்று, காளை கன்றுங்க. பதிவுகளை முழுமையாக பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி நேற்று வரைக்கும் விற்பனை பதிவு போட்டிருந்ததில் எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே புது விற்பனை பதிவுகள் தான் வந்திருக்குது. பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அடுத்த வரக்கூடிய பதிவுகளை பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. நாலாவது விற்பனை பதிவாக பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதங்களான சுழி சுத்தமான கன்று, கரம்பையில் வரக்கூடிய கன்றுங்க. லம்பாடி கன்று, காளை கன்று. வயது பத்து மாதம் பதினோரு மாதத்துக்குள்ளார இருக்கும். உயரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினோரு படி உயரம் இருக்குமுங்க. ரொம்ப பெரிய மாடு இல்லை, ஒரு பதினோரு படி உயரம் இருக்கும். ஏன் ரொம்ப பெரிய மாடு இல்லை அப்படின்னு சொல்கிறோம்னா வீடியோவில் வந்து பார்க்குறதுக்கு எங்களுக்கே வந்து வீடியோ எடுத்துக்கு ரொம்ப பெருசாக தெரியுது. அதனால் நம்ம சொல்கிறோம். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஒரு பதினோரு படி இருக்கிற கன்று ஒரு பதிமூணு படி இருக்கும், பதினாலு படி இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம புக் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், புடி கணக்கு போட்டு, அதாவது பதினோரு நாம்பல் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா பெருவிரலை மடக்கி நம்ம போடக்கூடிய கணக்குங்க. கண்ணுக்கு பத்து மாதம்ங்க, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். பதினோரு பதினோரு புடி இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கரம்பை கன்று, லம்பாடி கன்று, மற்றபடி குறைப்பில் இருக்காது, கழிப்புச்சுழியில் இருக்காது. நல்ல பெருவெட்டு மாடை வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல சுத்தமான எலும்பு கணத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தோல் சுத்தம் நல்லா தோல் நைஸு, தொப்புள் கொடி இல்லை, அருந்தாடையில், பின்மாட்டில் நல்லா வால் அடுக்கத்தில், நல்ல நீளத்தில் நடுக்கத்தில் வரக்கூடிய கன்றுங்க. கண்ணாமொழி நல்ல பெருவட்டான கண்ணாமொழியாக இருக்கும். மாடு படபடன்னு நல்லா மேலே எந்திரிச்சு வரக்கூடிய அளவுக்கு நல்ல கையால் ஊக்கமுங்க. காலேத்தமான மாடு, நீளத்துலேயும் நல்லா நீளமாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். பதினோ பதினோரு மாதமான கன்றுங்க, பதினோரு நாம்பில் இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இரு முப்பதாயிரம் ரூபாய்ங்க.
கன்று நல்லா பெருவிட்டாக வந்து சேரக்கு உண்டான எல்லா கூறுவாரும் அந்த கண்ணில் இருக்குது. நல்லா பேக் மாடு, நல்லா பேக் வெயிட்டான மாடு. நடுமுது நெரிசல் இல்லை, குறைப்பழுது கழிப்பு சொல்லியிருக்காதுங்க. வாய் கடிச்சு நீங்கள் தீவனம் அடை தீவனம் எது போட்டாலும் நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா நல்லா வாய் கடிசல் இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை முப்பதாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கைகால் சுத்தம், குழாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் வேண்டுகோள் என்ன அப்படிங்கிறது, கன்றுகள் மாடுகள் நீங்கள் பார்த்து விலை பேசி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் அந்த மாடு வேணும், அந்த கன்று வேணும், நீங்கள் தான் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விலை பேசி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் அப்படிங்கிறத நம்ம ஃபோன்பே ஜிபே மூலிமா ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் வந்து போடுற மாதிரி சூழ்நிலை அமைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேசி கன்ஃபார்ம் பண்ணி முடிவு பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து விலையை பேசி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. மதியம் பதிவு போட்டோம்னா பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, அந்த மாடு எங்களுக்கு தான் வேணும், கொடுக்க வேண்டாம்னு சொல்லிவிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைட் அட்வான்ஸ் போடுறோம், இல்லை நாளைக்கு காலையில் போடுறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் சொல்கிறீங்க. அந்த மாதிரி நம்ம வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா அடுத்தடுத்து வந்து பதிவு போடுவாங்க, அடுத்தடுத்து கன்றுகள் மாடுகள் வரும், புக் பண்ணலாம், நிறைய வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம மாடுகள் கொடுக்கணுமுங்க. அதனால் வந்து விலை பேசி முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்தில் அட்வான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.